திராவிட இயக்கத்தை வீழ்த்துவதற்கு பல விதமான முகங்களோட இங்க வர்றாங்க. திரு KP Munusamy பேசுறாரு, KN Nehru அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. இதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்யறாங்க. சில சந்தர்ப்பவாதிகள், சில தேசிய கட்சிகள், புதிதாக வரக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே திராவிட இயக்கத்தை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து விமர்சனங்கள் வருது. அது உங்களை நோக்கியும் அந்த விமர்சனம் வருது.
திராவிட இயக்கம்ங்கிறது வந்து இந்த ரெண்டு குடும்பங்கள் மட்டுமே கொண்டாடும் ஒரு விஷயம் அல்ல. அந்த திராவிட இயக்கம் என்பது தனி இயக்கம். அதில் வந்து பெரியாரும் இருக்காரு, ஜஸ்டிஸ் கட்சியும் இருக்கிறது. அது ஒரு தேவையான இயக்கமாக இருந்ததனால் வந்தது. அதிலிருந்து மலர்ந்த மலர்கள் தான் இவர்கள். இலையாகவும் அது பூத்தது, இரட்டை இலையாகவும் வந்தது. இது எல்லாமே அதுதான். அந்த வழியில் இன்னொரு கட்சியும் வரும். ஏன் இன்னும் 4 கட்சிகள் கூட வரலாம். அவையெல்லாம் திராவிடர்களுக்கான இயக்கம்
இப்போ கூட்டணிகள் தொடர்பா இப்போ முன்கூட்டியே பேச முடியாது, நேரம் இருக்கு அப்படின்ட்டீங்க. ஆனால் மூன்றாவது மாற்று அணிதான் அப்படிங்கிறதுல திரு கமலஹாசன் உறுதியாக இருக்கிறாரா, அல்லது கூட்டணிகள் இந்த இரண்டு கூட்டணிகள் ஏதாவது ஒண்ணுல அவர் இணைவார் அப்படின்னு பார்க்க முடியும்?
அல்ல. அப்படி எதிர்பார்க்காதீங்க. பட் மூன்றாவது அணி என்பது வெவ்வேறு வியூகத்தில் அமைய வாய்ப்புண்டு. அது ரொம்ப வித்தியாசமான வியப்பளிக்கும் மாற்றமாக கூட இருக்கும்.
தொகுதி உடன்பாடு, கூட்டணி இல்லை, ஆனா தொகுதி உடன்பாடு ஒரு அணியோட.
அதெல்லாம் நீங்க உங்களுக்கு அனுபவத்துல சொல்றீங்க. நான் பார்க்கும் விஷயம் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க என் கூட, எல்லாருமே செய்தி அனுப்புறாங்க எனக்கு கூட.
தேர்தல் அரசியல் இதுவரைக்கும் பார்த்த விஷயங்கள்
முடிவு செய்யும் ஒரு
எல்லாருமே அப்படிங்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, திமுக, காங்கிரஸ்,
எல்லாருமே வெவ்வேறு இடத்துல இருந்து அரசல் புரசலாக எனக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
இல்ல சந்திப்புகள் நடந்ததாகவும் பல செய்திகள் வருது.
ஆதாரபூர்வ
நீங்க யாரை சந்திச்சீங்க, யார திமுகவுல சிலரை சந்திச்சீங்க, கூட்டணி உறுதியாகிவிட்டது அப்படிங்கிற அளவுக்கும் செய்தி வருது.
இல்லை இல்லை
நான் ஹேச்சியங்களை உங்கள்கிட்ட கேட்க விரும்பல,
இல்லை இல்லை அதெல்லாம் செய்திகள், நிகழ்வுகள் அல்ல. நான் செய்தியா
அதனாலதான் நான் உங்கள்கிட்டயே கேட்கிறேன். இப்போ வந்து மூன்றாவது அணி அப்படிங்கிறதுல திரு கமலஹாசன் உறுதியாக இருப்பாரா, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டு அணிகள்ல ஏதாவது ஒரு அணியோடு ஏதோ ஒரு வகையிலான உடன்படிக்கை அப்படிதான் அது போய் நிற்கும்?
இல்லை சேர வேண்டி வராது என்ற நம்பிக்கை எங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதனால இதற்கான பதிலை இப்பொழுது சொல்வது சரியா இருக்காதுங்கிறதுனால
இருப்பதுல இவங்க ரொம்ப மோசம் அப்படின்னு நீங்க யாரை இப்ப முன்னிறுத்த போறீங்க? தேர்தல் இப்போ நீங்க பரப்புரையில இருக்கீங்க, இவர்கள் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய
ஆட்சியில் இருப்பவர்கள் நீங்க வேண்டும், ஊழல்வாதிகள் வரக்கூடாது.
ஊழல்வாதிகள், அது ஒரு பெரிய லார்ஜர் இது இல்லைங்க சார். அது ஸ்பெசிபிக்கா நீங்க யாரை சொல்ல விரும்புறீங்க? அப்படி எந்த கட்சி அப்படி?
ஊழல் பண்ணவர்களை எல்லாம், ஏன்னா அதுதான் நமக்கு சாட்சி. பண்ண போறவர்கள் இவங்க பண்ணிடுவாங்கன்னு சொல்றது வந்து நிரூபிக்காத வரை குற்றவாளி இல்லை
நீங்க சொன்ன மாதிரி நல்லவர்கள் இல்லாத கட்சியே இல்லைங்கிற மாதிரி ஊழல்வாதிகள் இல்லாத கட்சியே இல்லை இப்ப
சார். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும் சார். அதை நீக்க வேண்டியது தலைமையின் பொறுப்பு.
அது எல்லா கட்சியிலையும் இருக்கும். மக்கள் நீதி மய்யம் உள்பட அதுல ஒரு கருப்பு ஆடு இருக்கும். அதை மேய்ப்பன் யார் என்பதை பொறுத்துத்தான் அந்த கருப்பு ஆடோ அல்லது செத்துப்போன ஆடையோ நீக்கி வைக்கணும்.
ஒரு நேரடி விமர்சனம் என்ன வருதுன்னா, இப்போ லஞ்ச பட்டியல் வெளியிடுறாரு, நேர்மை பற்றி பேசுறாரு, ஆனா அவருடைய பரப்புரைகள் வந்து ஒரு எளிய மக்களோட இருக்கிறதுல ஹெலிகாப்டர் மாதிரியான ஒரு பயணங்கள், இதெல்லாம் எப்படி நடக்குது, எங்கிருந்து இவருக்கான இந்த வசதிகள் இருக்கு அப்படிங்கிற கேள்விகளை முன்வை.
எளிமையான வாழ்க்கை, சிறிய வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் வெவ்வேறு சொத்துக்களுக்கும் ஏக்கரேஜ்களுக்கும் முதலாளியாக மாறுவதை பற்றி அதிகம் கேள்வி கேட்காதவர்கள். 230 படத்தில் நடித்து காசு வைத்திருக்கும் என்னிடம், அதுவும் வரி கட்டி என்னுடைய வருமானம் என்ன, பிக் பாஸுக்கு என்ன சம்பளம் வாங்குறேங்கிறது ஊருக்கே தெரியும். என்னிடம் கேட்பது வியப்பாக இருக்கிறது. அது எம்ஜிஆர் சொன்ன பதில் தான் இதுவும். கணக்கு கேட்கும்போது இவர் மாத்திரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க, இத்தனை வீடு இருக்கு, இத்தனை, அதெல்லாம் அவர் சம்பாதிச்சது. இப்ப எனக்கு என்னன்னா, குறுகிய காலத்தில் இது கட்சி எடுத்த முடிவு. அதாவது நம்ம சிக்கனம் சிக்கனம்ங்கிற பேர்ல நம்ம இலக்கை தவற விட்டுடக்கூடாது.
இன்னொரு முக்கியமான அம்சமா திரு ரஜினிகாந்தனுடைய ஆதரவை கேட்பது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா?
தொகுதி என்னன்னு நிர்ணயம் பண்ணலைன்னா கூட எல்லா வீடுகளுக்கும் சென்று கேட்டு விட வேண்டும் அவர்கள் சப்போர்ட்டுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என் நண்பனை விட்டு வைப்பேனா? என் நண்பனிடத்தில் கேட்பதற்கான உரிமை எனக்கு அதிகம் உண்டு. கண்டிப்பாக கேட்பேன். கேட்ட
நண்பரின் முடிவும் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா?
அது எப்படி நான் அவருக்காக நான் சிந்திக்க முடியாது. ஆனால் அவரிடம் கேட்க வேண்டியது என்னுடைய உரிமை.
இன்னும் நிறைய நம்ம இன்றைக்கு பயணம் நிறைய இருக்கு. உங்களோட நான் தொடர்ந்து பரப்புரையும் நம்ம தொடர்ந்து கவனிக்க போறோம். நிச்சயமா கடந்த 2019 தேர்தல் பயணத்திலும் உங்களோட பயணித்தேன். அதை விட இப்போ ஒரு மாற்றத்தை பார்க்க முடிகிறது மக்கள் மத்தியிலிருந்து. இந்த மாற்றம் வாக்குகளாகவும் மாறுகிறதா அப்படிங்கிறதா இப்ப இருக்கக்கூடிய கேள்வி. அடுத்த 4 மாதங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்சுன்னு நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக மக்கள் ஆதரவு இருக்கும் என்ற நம்பிக்கையை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.